அன்பு தமிழ் மக்களே வணக்கம். இந்த ஜாஃபர் சாதிக் உப்புமாவு கடத்தினதுக்கு விவாதம் நடத்தாம இந்த ஆர்எஸ்பி மீடியாக்கள் சிஏஏவுக்கு விவாதம் நடத்தி இங்குள்ள முஸ்லீம்களை பாகிஸ்தானுக்கு நாடு கடத்துகிறாங்க. முஸ்லீம்களுக்கு நாட்டுப்பற்று என்பதே இருக்கக்கூடாது என்று திராவிடம் எப்பவோ முடிவெடுத்து விட்டது. ஏன்னா கஞ்சா கடத்துறவன், போதை மருந்து கடத்துறவன் எல்லாம் முஸ்லீமாகத்தானே இருக்கான். அவனுக்கு வக்காலத்து வாங்குவது தானே திராவிட சித்தாந்தம். நாம என்ன சொன்னாலும் சிந்திக்காம அப்படியே ஏத்துக்கிறவனை அம்போன்னு நட்டாத்துல விட்டுட முடியுமா? தேர்தல் தேதியை அறிவிச்சதும் பலவிதமான கதறல்களை கேட்க முடிகிறது. நாளைக்கே தேர்தல் வச்சாலும் நாங்க அதற்கு தயார் என்று காங்கிரஸ் கூறுகிறது. என்ன ஒரு தைரியம்! தோற்பதுக்குத்தான் நாங்க எந்த முயற்சியும் எடுக்க வேண்டாமே. தானாகவே தோத்து தோத்து தோல்வியை கண்டு தோழாத கட்சி என்று பெயரெடுத்து விட்டோமே. நாங்க எதுக்கு பயப்படணும்? ஆண்டாண்டு காலமாக இரட்டை விரலை மக்களுக்கு தூக்கி காட்டி ரெண்டு சீட்டு வாங்கும் அகில இந்திய விடுதலை சிறுத்தை கட்சி என்ன சொல்லுகிறது என்றால், தேர்தல் தேதியை திடுதிப்பென்று அறிவித்து விட்டதால் எங்களை போன்ற அகில இந்திய கட்சிக்கு நெருக்கடியை கொடுத்து விட்டார்கள். ஐந்து மாநிலங்களில் தேர்தலில் நிற்கும் எங்களுக்கு இது ஒரு பெரும் இடைஞ்சலாக இருக்கிறது, பெரிய சவாலாக உள்ளது அப்படிங்கிறாயா. இருக்கும் நாலு தலைவர்களை வைத்து ஐந்து மாநிலங்களை எப்படி கவர் பண்ணுவது? அதுல ஒருத்தனை போதை வழக்குல புடிச்சிட்டு போயிட்டீங்க. ரெண்டரை தலைவரை வச்சு ஒன்றரை கட்சியை எப்படியா நடத்த முடியும்? நீங்களே சொல்லுங்க. ஐந்து மாநிலங்களில் போட்டியிடும் ஒரு அகில இந்திய கட்சிக்கு வெறும் ரெண்டு சீட்டு தானா என்று நீங்கள் கேட்கக்கூடாது. கேட்டால் எங்களுக்கு கெட்ட கோபம் பொத்து கொண்டு வராதுன்னு சொல்ல வந்தேன். தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, தமிழ், தெலுங்கானா லாட்டரி சீட்டுகள் இவ்விடம் மலிவான விலையில் கிடைக்கும். அடச்சி என்ன இன்னைக்கு வாய் ரொம்ப வளருது. இத்தனை மாநிலங்களில் போட்டியிடும் ஒரு காங்கிரஸ் கட்சிக்கு ஈக்குவலான அகில இந்திய கட்சிக்கு பானை சின்னத்தை நிரந்தரமாக தேர்தல் கமிஷன் ஏன் கொடுக்க தயங்குது? இதுல ஏதோ சதி இருக்கு. கமிஷன் கொடுத்தா தான் நாங்க கேட்கறத கொடுப்பீங்களா? எங்களுக்கு வாங்கித்தான் பழக்கமே தவிர கொடுத்து பழக்கம் இல்லை. வாங்கின தேர்தல் பாண்டு பணத்தை போட்டு வைக்கிறதுக்காவது பானை உபயோகமா இருக்குமே, அதுக்கு தானே பானை சின்னம் கேட்குறோம். பின்ன நான் கூட்டணி கட்சிகளிடம் போய் பிச்சை எடுப்பதற்காகவா பானை சின்னத்தை கேட்கிறோம்? நல்ல ஆளையா நீ. பானை சின்னம் கேட்கிறவங்க கிட்ட போய் அந்த சின்னம் எல்லாம் கொடுத்து முடிச்சாச்சு, போயிட்டு வாப்பா அதுக்கு பதில் முதுமக்கள் தாலி சின்னம் இருக்கு வாங்கிக்கிறியா அப்படின்னு கேட்டா கோவம் வராதா? ஒரே நாடு ஒரே தேர்தல்னு வச்சா அப்புறம் மோடி தான் ஒரே தலைவன்னு ஆயிடும். மக்களும் அவரையே தேர்ந்தெடுத்துடுவாங்க. எங்களை ஏறிட்டும் பார்க்க மாட்டாங்க. அதை நினைச்சு தானே பயப்படுறோம். அப்புறம் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஆபீஸ் பூட்டுன மாதிரி எங்க ஆபீஸையும் பூட்டிட்டு போயிடுவாங்க. திண்டுக்கல் பூட்டு வாங்குறதுக்கு தானே அவங்க திண்டுக்கல்ல பிஜேபி நிற்கிறாங்க. இந்த அமித்ஷா வேற குடியுரிமை சட்டத்தை வாபஸ் வாங்குற பேச்சுக்கே இடமில்லை அப்படின்னு தீர்மானமா பேசிக்கிட்டு இருக்காரு. நீட்டு, ஆர்டிகல் த்ரீ செவன்டி, முத்தலாக்கு இதெல்லாம் அறிவிச்ச மாதிரி திரும்ப எடுக்கும் பேச்சுக்கே இடமில்லை என்று ஆணித்தரமாக அடிச்சு சொன்னா எப்படிங்க? இப்படி தொடர்ந்து அடிமேல் அடி அடிச்சா நாங்க எப்படி மூச்சு விடுறது? இந்த சட்டத்தை மோடி தலைமையிலான அரசு கொண்டு வந்துள்ளதுன்னு சொல்லி எங்க வாயை அடைக்க பார்க்கிறார். இந்த சட்டத்தை பற்றிய அடிப்படை அறிவு ஸ்டாலினுக்கு அறவே இல்லைன்னு அவர் சொல்றார். மம்தாவை பார்த்து காப்பி அடித்து தான் அவர் சொல்றாராம் அப்படின்னு இவர் சொல்றார். சட்டத்தை ஸ்டாலின் படித்தே பார்க்கவில்லை என்று இப்படி சொல்லலாமா அபாண்டமாக? பாட புஸ்தகத்தை தான் அவர் கையால தொட்டதில்லை. என்னைக்கு அதை எடுத்து வச்சு படிச்சிருக்காரு? அதை என்னைக்காவது நீங்க பார்த்துருக்கீங்களா? அதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அமித்ஷா இப்படி பேசலாமா? கலைஞரோட வளர்ப்பு அப்படின்னு உடன்பிறப்புக்கு தெரியும், அவனுக்கு மட்டும் தெரிஞ்சா போதும். திமுக யாருக்கும் அறிவில்லை என்று இப்படி தௌசண்ட் வாட்ஸ் பல்பு போட்டு விளம்பரம் பண்ணலாமா? இது தேர்தல் விதிமுறை மீறல் இல்லையா? மாநில கட்சிகளிலேயே அதிகமாக தேர்தல் பாண்டு வாங்கின கட்சி திமுக தான் கூட அவர் சொல்லுவார். நாங்கள் நம்பணுமாக்கும்? பேப்பர்ல வந்து எல்லோருக்கும் தெரிஞ்ச ரகசியத்தை இப்படி வெளிச்சம் போட்டு காட்டுவதில் அவருக்கு என்ன அப்படி ஒரு அற்ப சந்தோஷமோ தெரியவில்லை. குறை தீர்க்கும் கூட்டங்களை நடத்தி நீர் மோர் வழங்கி பொழுதை போக்கலான்னு நினைச்சுக்கிட்டு இருந்த வேலையில இந்த தேர்தல் கமிஷன் தேர்தல் தேதியை அறிவிச்சிட்டு இப்ப அதுக்கும் ஆப்பு அடிச்சுட்டாங்க. இனி ஜூன் நாலாம் தேதிக்கு பிறகு மக்கள் குறை தீர்க்கும் கூட்டம் நடத்தலாம். இனி நடத்தினா என்ன, நடத்தாட்டி என்ன, அதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் சமயத்துல பாத்துக்கலாம். அதுக்கு ரொம்ப அவசரம் ஒன்றும் இல்லையே. விவசாயிகளுக்கான குறை தீர்க்கும் கூட்டம், மாற்றுத்திறனாளிகளுக்கான மருத்துவ முகாம், மனுநீதி நாள் இத்தனையும் இதுதாண்டா சாக்குன்னு நிறுத்திட்டோம். மக்கள் தங்கள் குறைகளை நூறு நாள் பெட்டியில் போடும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். பெட்டிச்சாவி கிடைத்தது உங்கள் குறைகள் தீர்த்து வைக்கப்படும் மக்களே, நம்புங்க. தமிழ்நாடு கேரளாவுக்கு முதல் கட்டத்திலேயே தேர்தல் நடத்துவதிலும் ஒரு சதி உள்ளது. ஜூன் நாலாம் தேதி வரை ராத்திரி பூரா கண்டெய்னர் லாரிகளை கண்காணித்தே மனுஷன் டயர்ட் ஆயிடுவான். ஓட்டு எண்ணும் போது இண்டி தொண்டன் நல்லா தூங்கிடுவான். இது பிஜேபிக்கு சாதகமாக சௌரியமாக போய்விடும். இதுதானே உங்கள் திட்டம்?
உங்களை பத்தி எங்களுக்கு தெரியாதா? திருமண மண்டபம், பள்ளிக்கூடம், சினிமா தியேட்டர்களில் யாரையும் தங்க வைக்க கூடாது தேர்தல் கமிஷன் சொல்லுகிறது. அவங்களுக்கு சினிமா படம் போட்டு காட்டப்படாது என்று கண்டிஷன் எல்லாம் போடுறாங்க. அவங்க பிரியாணி சாப்பிடக்கூடாது, சாராயம் வாங்கி குடிக்கக்கூடாது என்று கண்டிஷன் எல்லாம் போட்டா எப்படி? ஓசிக்கு அலைகிற தமிழனை நீங்க தரக்குறைவா நடத்தக்கூடாது. வன்மையாக இதை கண்டிக்கிறோம். அடிக்கிற வெயிலுக்கு பீர் பாட்டில வெயில்ல நின்று அவங்களால வாங்க முடியுமா? நாம வாங்கி அவங்களுக்கு சப்ளை பண்ணுனா அது கூட தப்பா. இப்படி தேர்தல் அழிச்சாட்டியம் பண்றாங்க இந்த தேர்தல் ஆணையம். இதை தட்டி கேட்பாரே இல்லையா? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதை தட்டி கேட்போம், தட்டி வைப்போம். இதெல்லாம் நாங்க செய்யக்கூடாது என்றால் தேர்தல் வேலை என்றால் என்ன? அதையாவது எங்களுக்கு சொல்லலாம்ல இந்த தேர்தல் அதிகாரிகள்லாம். கார்களில் மறைத்து வைத்து பணம் கடத்தினாலும் குத்தமாம், ஓப்பனா வச்சு கடத்தினாலும் குத்தமாம். வாங்கி வச்சிருக்கிற தேர்தல் பாண்டை அப்புறம் எப்படித்தான் மாற்றுவது, எப்படித்தான் அதை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது? எனக்கு புரியவே இல்லையே துரை. அணிலையும் பிடிச்சி உள்ள வச்சுட்டீங்க, சத்து மாவு சாதிக்கையும் பிடிச்சிட்டு போயிட்டீங்க. அப்புறம் நாங்கள் எதை வச்சு சித்திரம் மறைவது? இவங்களை உள்ள வச்ச பிறகு தேர்தல் தேதியை நைஸா அறிவிச்சா டாஸ்மார்க் வாக்காளனுக்கே உங்க மேல சந்தேகம் வராதா? பொன்முடியை மந்திரியா ஆக்குனாலாவது கல்லு மண்ணு தலையில தூக்கி சுமந்து தேர்தல் நிதியை சம்பாதித்து கொண்டு வந்து கொட்டுவாரு. எந்த கொம்பனா இருந்தாலும் அவர்கிட்ட ஜாமீன் வாங்கிட்டு வந்துடும் கில்லாடி அவரு. அப்பேற்பட்டவர் நம்ம திராவிட தொப்பியில உள்ள ஒரு கோல்டன் ஹேர். சுப்ரீம் கோர்ட்ல உள்ள கடவுள் வரம் கொடுத்தாலும் ராஜ்பவன் பூசாரி அதை கொடுக்க மாட்டேங்கிறாரு. இந்த மாசு இல்லாத தெய்வ சிகாமணியை நம்பவே மாட்டேங்கிறாரு இந்த பீகார்மணி. பதவி ஏற்பு செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாரியா. போட்டி சபாநாயகரை உருவாக்குனவங்க நாங்க. போட்டி கவர்னரை உருவாக்க எவ்வளவு நேரம் ஆகும்? அதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். கொடுத்த வாக்குறுதி ஒன்ன கூட நிறைவேற்றாத மோடி ஈஸியா தமிழ்நாட்டுக்குள்ள வந்து மாஸ் காட்ட முடியுது. ஆனா நாம தேர்தல் செலவுக்கு நோட்டை எண்ணி பார்த்து தயாராவதற்கு முன்னாலே நம்ம தாவு தீர்ந்து போயிடுது. மனு தாக்கல் பண்றதுக்குள்ளேயே பாதி நாள் ஓடி போயிடும் போல இருக்க. மிச்சம் இருக்கிற சொச்ச நாள்ல எல்லா தொகுதிகளுக்கும் போய் ஒவ்வொரு வீட்டு கதவையும் தட்டி மக்களே நலமா அப்படின்னு கேட்க முடியுமா? நீங்க நலமான்னு கேட்டு தேர்தல் டோக்கனை தான் கொடுக்க முடியுமா? It is a Himalayan task for us. அதை புரிஞ்சிக்க மாட்டேங்காங்க இந்த தேர்தல் கமிஷன். ராகுல் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போய் பிஜேபியை ஜெயிக்க வைக்கிற மாதிரி உதயநிதி தேர்தல் பிரச்சாரத்துக்கு போய் பிஜேபியை ஜெயிக்க வச்சிடுவாருன்னு அண்ணாமலை மனப்பால் குடிச்சுக்கிட்டு இருக்காரு. அதை நாங்கள் முறியடிப்போம்.
என் மண் என் மக்களை பெரியார் மண் கொண்டு வந்து போட்டு மூடுவோம். ஐபிஎல் ஏலம் விட்ட மாதிரி வேட்பாளர்கள் ஏலம் முடிஞ்சதும் முஸ்லீம்களை ஏமாற்ற சிஏஏ அதை தூக்கிக்கிட்டு களத்தில் இறங்கிட வேண்டியதுதான். ஓட்டு பொறுக்கிகள் இன்று எங்களை பிஜேபி கமெண்ட் அடிப்பதை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை. வைகோ திருமா மாதிரி விலை போகிற ஊடகங்கள் நம்முடனேயே எப்பொழுதும் இருக்கும்போது நாம எதுக்கு கவலைப்படணும்? அவங்க கூட தானே நம்ம இண்டி கூட்டணி போட்டுக்கிட்டு வீரநடை வேற போட்டுக்கிட்டு திரியிறோம். நமக்கு என்ன கவலை? நொந்து போய் எம்ஜிஆர் அன்னைக்கே சொல்லிட்டு போயிட்டாரு, திருடனா பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது என்று தெளிவா பாடிட்டு போயிட்டார். இது தெரியாம நான் ஒழிச்சு காட்டுறேன்னு பிஜேபி அண்ணாமலை தமிழ்நாட்டுக்குள்ள வந்தா மூக்குடைப்படுவது நிச்சயம். அதை நாங்கள் பார்க்கத்தான் போகிறோம். நம்மை சுற்றி இருக்கிற பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் எல்லாம் இஸ்லாமிய நாடுகள். அங்குள்ள இஸ்லாமிய பயங்கரவாதிகளால் கொடுமைக்கு ஆளாகி துன்பப்பட்டு இந்தியாவுக்குள் ஓடி வந்து அகதிகளாக இங்கு வாழும் சிறுபான்மையினருக்கு ஆதரவாக வந்த சட்டம்தான் சிஏஏ. அது எங்களுக்கு தெரியாதா? அதாவது கிறிஸ்தவர், சீக்கியர், புத்திஸ்டுகள், ஜைன மதத்தினர், இந்துக்கள், பார்சிகள் இவர்களுக்கு குடியுரிமை கொடுக்கும் ஒரு சட்டம் இந்த சிஏஏ. இது ரெண்டாயிரத்தி பதினாலு வருடத்துக்கு பிறகு வந்தவர்களுக்கு செல்லுபடி ஆகாது. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்பு வரை வந்தவர்களுக்கே இந்த குடியுரிமை கிடைக்கும். ஏற்கனவே இந்தியாவில் இருக்கும் முஸ்லிம்களுக்கு இதனால் எந்த பாதிப்பும் இல்லை என்பதெல்லாம் திராவிடர்களாகிய எங்களுக்கும் தெரியும். ஆனா அது புரியாத மாதிரி அல்ல, ரொம்ப புரிஞ்சும் புரியாத மாதிரி நடிப்போம், இஸ்லாமியர்களை குழப்புவோம். அதுதானே திராவிட மாடல் என்பது. இஸ்லாமியர்கள் எங்களை விட்டுவிட்டு பிஜேபிக்கு ஆதரவு அளித்து விட்டால் எங்கள் ஓட் பேங்க் திவாலாகிவிடும். அவங்க தான் எதையுமே சிந்திக்காம நாங்க சொல்றத மட்டும் நம்பும் ரம்ஜான் ஆடுகளாச்சே. அதுகள் கசாப்பு கடைக்காரனைத்தான் நம்பும். இதை வைத்து எங்களை கூமுட்டைகள் என்று பிஜேபி காரர்கள் கமெண்ட் அடிப்பதை அதை நாங்கள் கடந்து செல்வோம். ஏன்னா உண்மையான கூமுட்டைகள் முஸ்லீம் தானே. அவர்களைத்தான் நாங்கள் அன்சேஃபாக மோடியின் ஆட்சியில் இருப்பதாக நம்ப வைத்துக் கொண்டு இருக்கிறோம். டெல்லி இமாம் சொன்னா கூட அவன் கேட்க மாட்டான், கோபாலபுரம் இமாம் சொன்னா தான் கேட்பான். ரம்ஜான் ஆட்டை எங்களிடமிருந்து பிரித்து விடாதீர்கள், அது உங்களுக்கு தோல்வியில் தான் போய் முடியும். இந்த தேர்தலில் தோக்கப் போவது நாங்களா மக்களா என்பது ஜூன் நாலாம் தேதி தெரிந்துவிடும். நாங்கள் வென்றால் கலைஞர் சமாதிக்கு போவோம், தோற்றால் எந்த சமாதிக்கு போவோம் என்பது உங்களுக்கே நல்லா தெரியும். அதை நான் ஏன் என் வாயால் சொல்ல வேண்டும்? நான் மறுபடியும் வருவேன். jai hind.